ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த நாளில் பொறுமையுடன் நின்று நிதானித்து செயல்படும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். சித்ரா Pournami வேள்வியில் கிடைத்த உயிர்ப்பு நூல் மற்றும் நவதானியம் என்றென்றும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். நாமும் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு பயன்பெறுவோமா சக்திகளே? குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. வேதனை தீர்வதற்கும் வினைகள் அழிவதற்கும் தான் Velvi. யாக குண்டத்தில் உள்ள ஒரு கல்லை எடுத்துச் சென்று வீடு கட்டலாம் அல்லது பூசை அறையில் வைத்து வழிபடலாம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று நாமக்கல் மாவட்டம் மோகனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை பங்குனி Amavasai விழாவினை மதுரை மாவட்டம் தபால் தந்தி நகர், பாலமேடு மற்றும் கரடிக்கல் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியே போற்றுவோம். நான் இந்த வெங்கடேசன் பேசுகிறேன். இந்த கோயிலுக்கு நான் 32 வருடமாக வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே வந்த பிறகு தான் அம்மா எனக்கு அற்புதம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு சுய தொழில் பண்ணி கொடுத்தாங்க, வியாபாரத்தில் நல்லா பண்ணி கொடுத்தாங்க, என் குழந்தைங்களுக்கு நல்ல செல்வத்தை கொடுத்தாங்க, படிப்பை கொடுத்தாங்க. எல்லாமே எங்களுக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். வெள்ளிக்கிழமைனா செவ்வாழை வந்து கோயிலுக்கு வந்து நான் வராது இருக்க மாட்டேன். கிருத்திக்கு வருவேன், Pournami க்கு வருவேன். ஓம் சக்தியே போற்றுவோம், ஓங்கார நாயகியே போற்றுவோம், உள்ள அன்பு உடையவளே போற்றுவோம், மணமக மருந்தே போற்றுவோம், மாசார கற்ற தெய்வமே போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குரு வாழ்க, குரு பார்வை வாழ்க. செவ்வாடை பக்தர்களின் அன்பிற்குரிய நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் வடக்குத்திட்டை மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா மற்றும் பென்சில் வழங்கி மிக சிறப்பாக கொண்டாடினர். அன்றைய தினம் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓம் சக்தி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.